அன்பு நேயர்களுக்கு சங்கரன்கோயில் குமாரின் அன்பு வணக்கங்கள். இந்த சோபகிருது ஆண்டு மாசி மாத ராசி பலன்களை தங்களுக்கு கூற இருக்கிறேன். இந்த மாசி மாதமானது மிகவும் தெய்வீகமான பலன்களையும் இறை அருளையும் ஞானத்தையும் தரக்கூடிய மாதம். இது முருகப்பெருமான் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, வித்தையை ஆரம்பிக்கும் மாதம் என மிக சிறப்பை வாரி வழங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் விசேஷமான அபிவிருத்தியும் செல்வமும் தொழில் வளர்ச்சியும் ஏற்பட இருக்கிறது. இந்த மேஷராசிக்கு ஜென்ம குருவானது செயல்படும் தீவிரமான காலமாக இருப்பதால் தன்னுடைய இருப்பிடத்தையோ தொழில் மாற்றத்தையோ தீவிரமாக செயல்படுத்தும் மாதமாக இது செயல்பட இருக்கிறது. இந்த மாதத்தில் 29ஆம் தேதியிலிருந்து மாத கடைசியில் இருந்து தொடர்ந்து 90 நாட்களுக்கு உங்களுடைய தொழில், பணபலம், குடும்ப உறவுகளின் வளர்ச்சி, வைபவங்கள், சுப வைபவங்கள் நடக்கின்ற காலம் என இந்த மாதம் முதல் 90 நாட்களுக்கு மிக சிறந்த பலன்களை வர இருக்கிறது. மேலும் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் மேசராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும் மாதமாகும் இது. புத்திரயோகம், திருமணம், தொழில் வளர்ச்சி போன்ற மிக பிரதானமான தீவிர முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக சந்திக்க இருக்கிறீர்கள். தோற்றப்பொலிவும் இனிய குரல் வளமும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதமானது மிகவும் மிகுந்த விசேஷமான ராஜ்ய அனுகூலத்தை தர இருக்கிறது. சூரியன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து மிகவும் சிறப்பான தொழில் வாய்ப்புகளையும் பண வரவையும் குடும்ப ஒற்றுமையும் ஏற்படுத்த இருக்கிறது. உங்களுக்கு தர்மசாஸ்தாவின் அனுகிரகம் ஏற்பட்டு அதன் மூலம் தடைபெற்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக செயல்பட இருக்கும் இனிய வெற்றிகரமான மாதமாகும் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் உங்களுடைய திருமண முயற்சிகள், புத்திரயோக பாக்கியங்கள் மிகவும் சிறப்பாக நல்ல செய்திகளை தருகின்ற மாதமாக இருக்கும். தொழில் வளர்ச்சியில் புதிய கூட்டாளிகள் ஏற்படுவதும் புதிய நிறுவனங்களிலிருந்து வாய்ப்புகள் வருவதும் ஏற்பட்டு நல்ல முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். இதில் உடல் உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய தீவிரமான கிரகங்களுடைய தாக்கம் இருப்பதால் உடல் உஷ்ணம் தீவிரமாகாத அளவில் ஆரோக்கியத்தை பேண வேண்டியது அவசியமாகும். உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு பின் மிகவும் அனுகூலமான நிலையை அடைவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவீர். மிகவும் சிறந்த பலனளிக்கும் மாதமாகும் இது. மிகவும் உணர்ச்சிகரமான பாசமும் உண்மையும் நேர்மையும் விரும்புகின்ற மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் கடந்த மாதத்தில் இருந்த அனைத்து சிரமங்களும் நீங்கி காரிய தடைகள், அரசாங்க வேலைகள் தொய்வு என எல்லா வகையிலும் மன சலிப்பையும் ஏமாற்றத்தையும் தந்த அனைத்து அசுப விஷயங்களும் நீங்கி இந்த மாதம் முதல் தொடர்ந்து விசேஷ அனுகூலங்களை பெற இருக்கிறீர்கள். தடைப்பற்ற பணவரவு வெற்றிகரமாக வந்து சேரும். தொழிலில் புதிய முயற்சிகளும் வெற்றிகளும் உண்டாகும். உங்களுடைய உணர்வுபூர்வமான பாச போராட்டமான விஷயங்களில் மட்டும் நீங்கள் அதிக எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு இயல்பான மனநிலையில் இருக்க வேண்டும். அது உங்களுக்கு நரம்பு தளர்ச்சியையும் தலைவலியையும் சிரமத்தையும் தரக்கூடிய காலமாக இருப்பதால் எமோஷனலான உணர்ச்சிகரமான சூழ்நிலைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கான புதிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அனைத்தும் விசேஷமாக மகாவிஷ்ணுவின் அருளினால் தொடர்ந்து வர இருக்கிறது. அதை மிகவும் தீவிரமாக பின்பற்றி முயற்சி எடுத்து வாழ்க்கையில் புதிய முன்னேற்றங்களை அடைய இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை தரும் அற்புதமான மாதமாகும் இந்த மாசி மாதம். மிகவும் ஆற்றல் வாய்ந்த நிர்வாகத்திறன் கூடிய எல்லா செயல்களையும் யதார்த்தமாக நடைமுறைப்படி பின்பற்றுகின்ற இனிய கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு கடந்த 2 மாதங்களில் இருந்த எமோஷனலான போராட்டமான பல விஷயங்கள் நீங்கி இந்த மாதத்தின் 15ஆம் தேதி முதல் மிகவும் வெற்றிகரமான சூழ்நிலையை அடைய இருக்கிறீர்கள். எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களிலும் இருந்த அழுத்தமான மனநிலைகள் மாறி உங்களுடைய வாழ்க்கையில் புதிய முயற்சிகளும் சிறப்புகளும் வந்து சேரும். புதிய எண்ணங்களுக்கு, கருத்துக்களுக்கு வலு சேர்க்கின்ற மாதமாகும் இது. உங்களுடைய முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு எப்போதும் பிரார்த்தனையின் அனுகூலத்தை உடனடியாக தரக்கூடியது. எனவே உங்களுடைய அனைத்து சஞ்சலங்களையும் நீக்கும் விசேஷமான அனுகிரக மூர்த்தியான முருகப்பெருமான் பிரார்த்தனையை தொடர்ந்து கைக்கொள்ளவும். கடகராசியின் சிறப்பு அனைத்து சோதனைகளையும் கடந்து வரக்கூடிய உறுதியான மனநிலை கொண்டவர்கள். எந்த நிலையிலும் கலங்காத உறுதியான மனநிலை கொண்ட நீங்கள் உறவுகளால் சோதனைக்கு அதிகமாக ஆட்படுவீர்கள். அதனால் உறவுகளின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்கள் இலக்குகளை நோக்கி தீவிரமாக பயணப்படக்கூடிய சிறப்பான மாதமாகும். அஷ்டமத்து சனி என்று கூறி மிகவும் மன சஞ்சலமான நிலையே சில இடங்களில் உங்களுக்கு கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கலாம். அது அனைத்தும் உங்களுக்கு அனுபவ அறிவை தருமே தவிர அதிகபட்சமான நெருக்கடிகளையோ சிரமங்களையோ உறுதியாக தராது. உங்களுக்கு என்ன அனுபவ அறிவு தேவையோ அதை மட்டுமே பயிற்சி காலமாக இது வழங்குமே தவிர உங்களுக்கு எந்த சிரமமும் வராத வகையில் மற்ற கிரகங்களின் அனுகூலம் மிக சிறப்பாக இருக்கிறது. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அதில் வெற்றிகரமான சூழ்நிலையும் உண்டாகும். சிவ கடாட்சத்தையும் சிவனுடைய தனி அனுகிரக பலனையும் பெற்ற நேர்மையின் சின்னமான சிம்மராசி அன்பர்களே, மாசி மாதத்தின் 15ஆம் தேதி முதல் உங்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் அனுகூல சாரத்தில் சஞ்சரிப்பதால் மேற்குறிப்பிட்ட அழுத்தமான சூழ்நிலைகள், பதட்டமான நிலைகள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு உங்களுடைய சகோதரர்கள் மூலமான விரோதங்கள் நீங்கி நட்பு நிலை உருவாகும். குடும்பத்தில் இருந்த சஞ்சலங்கள் குறையும். எப்போதும் இருந்த உயர் அதிகாரிகள், முதலாளிகளின் அழுத்தங்கள் எல்லாம் குறைந்து நிதானமான போக்கை இந்த மாதத்தின் 15ஆம் தேதி முதல் நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். சிவபெருமானின் அனுக்கிரகத்தால் சஞ்சலங்கள் அனைத்தையும் மிக எளிதாக கடந்து வந்து விடுவீர்கள்.
அனைவருக்கும் மனித காருண்யமான அடிப்படையில் உதவி செய்யும் மிகவும் விசுவாசமான நட்பு உணர்வு பாசம் உடைய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாசி மாதமானது மிகவும் வெற்றிகரமான கடன் நோய் பிரச்சனைகள் அனைத்தும் நீக்கக்கூடிய மிக சிறந்த நிலையில் சூரியன் உங்களுக்கு சஞ்சாரமாக இருக்கிறார். கடந்த மாதத்தில் இருந்த மன அழுத்தம், சிறிய அவமானங்கள், காரிய தடை, ஏமாற்றங்கள் அனைத்தும் நீங்கி இந்த மாசி மாதத்தில் உங்களுடைய அனைத்து எதிர்மறை விஷயங்களும் வெற்றிகரமாக நீக்கப்பட்டு வெற்றிகரமான மகிழ்ச்சியான நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். இதில் 8ஆம் இடத்தில் இருக்கும் குருவானது பணப்புழக்கத்தை மட்டும் கொஞ்சம் சிறிது தாமதமாக தரும். உழைத்த உழைப்பிற்காக பணம் தாமதமாக வந்து சேரும். இருப்பினும் அனைத்து சஞ்சலங்களும் நீங்கி சுக்கிரனுடைய அனுக்கிரகத்தால் திருமண வாய்ப்பு, சகோதரர்களுடைய விசேஷமான வைபவ காரியங்களை சிறப்பாக நடத்துதல், வெற்றிகரமான புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குதல் அனைத்தும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து சேரும். தர்மசாஸ்தாவின் அனுகிரகமானது மிகவும் சிறப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு மிக வழிபாட்டினாலே மிக சிறந்த வெற்றியையும் முயற்சிகளில் மிக சிறந்த பலன்களையும் தரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாசி மாதமாகும். ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த நேர்மையான நீதியான கருத்துக்களை உறுதியாக சொல்லக்கூடிய இனிய துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி கிரகம் இருந்து தொடர்ந்து விசேஷமான அனுகிரகங்களை தந்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் இந்த மாசி மாதமானது மிகுந்த புதிய தொழில் வாய்ப்புகளையும் நட்பையும் பிரபல்யத்தையும் தர இருக்கிறது. இந்த மாதத்தில் நிலம், சொத்து, வீடு, வாகனங்கள் வாங்குவதற்கான மிகுந்த அனுகூலமான சூழ்நிலையை செவ்வாய் கிரகம் உங்களுக்கு உச்ச நிலையில் அருள இருக்கின்றது. எனவே இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் முருகப்பெருமானுடைய மிக சிறந்த அனுகிரகத்தால், வழிபாட்டால் மிகவும் சிறப்பாக உங்களை வந்தடையும். இந்த மாதமானது உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள், அந்நிய தேச பிரயாணம், எல்லா வகையிலும் வெற்றிகள் என மன மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் தர இருக்கின்ற மாதமாகும். உங்களுடைய உறவுகள் விமர்சனங்களை தந்தாலும் அதை கண்டு மனம் கலங்காதீர்கள். எப்போதும் நீதியாக நேர்மையாக நடந்து வருவதால் மறைமுகமான எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் நீங்கள் சந்தித்து தான் வருவீர்கள். இருப்பினும் உங்களுடைய தனி கொள்கை என்றும் உங்கள் புகழையும் பெருமையும் நிலைநிறுத்தும். இந்த மாதமானது உங்களுடைய மிகவும் மறக்க முடியாத வளர்ச்சியையும் புகழையும் தரக்கூடிய ஒரு உன்னதமான மாதமாக இருக்கும். எந்த ஒரு சஞ்சலத்தையும் கஷ்டத்தையும் மிகவும் எளிதாக எடுத்துக்கொண்டு வரும்போது அதை சந்தித்து வெற்றி பெறுவோம் என்கின்ற மிகவும் மன உறுதியான அதிகபட்ச தன்னம்பிக்கையுடன் செயல்படுகின்ற விருச்சிக ராசி அன்பர்களே, சில நேரங்களில் உங்களுடைய தன்னம்பிக்கை சோர்வடைய வைக்கும் காலமாகும். இந்த காலமானது அர்த்தாஷ்டம சனி செயல்படும் காலமாக இருப்பதாலும் சூரியன் அதனோடு சேர்ந்ததாலும் உங்களுடைய தந்தையார் வழி உறவினர்களால் மனக்கவலையும் துக்கமும் வருத்தமும் உண்டாகும். எனவே நிதானமான அணுகுமுறையை உறவினர்கள் மத்தியில் நீங்கள் பராமரிக்க வேண்டும்.
மேலும் நிலம், வீடு, வாகனங்கள் சம்பந்தமான விற்பனை உங்களை விட்டு விற்பதற்கான கால நெருக்கடியை ஏற்படுத்தும். இதை எந்த ஒரு நிலையிலும் உங்களுடைய சொத்து சேர்க்கை, சொத்து பலன்களை தீவிரமாக எதிர்பாராமல் வந்த நிலையில் முடிவெடுக்க வேண்டிய அவசியத்தையும் நெருக்கடியையும் இந்த கிரகம் தரும். அதன்படி முடிவெடுத்து பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வாருங்கள். அர்த்தாசிரம சனியின் பாதிப்புகளால் நிலம், வீடு, வாகனங்கள், தாயார் வகையான மன அழுத்தமும் பதட்டமும் உருவாகின்ற நிலையை குறைப்பது உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாயின் மூலமாக மட்டுமே நடக்கும். ராசி அதிபதி செவ்வாய் உச்சத்தில் இருப்பதால் நீங்கள் முருகப்பெருமான வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை தோறும் பின்பற்றி வந்தால் மேற்கண்ட நிலம் சம்பந்தமான கவலைகளும் தாயார் சம்பந்தமான உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் தீவிரமாகாமல் நிவாரணத்தை ஏற்படுத்தும். எனவே பரிபூர்ணமான முருக பிரார்த்தனை மிகவும் அவசியம் இந்த மாதம். இறைவனுடைய கஜானா என்று சொல்லக்கூடிய கருவூலம், ஐஸ்வர்யம் இருக்கின்ற இடத்தில் பிறந்தவர்கள்தான் தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு கஷ்டத்திலும் இறைவனுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றவர்கள். எனவே கடுமையான சோதனைகள், நெருக்கடிகள் வந்தாலும் ஓரிரு நாட்களில், ஓரிரு மாதங்களில் மிகவும் தீவிரமான கஷ்டங்கள் கூட அவங்களை விட்டு விலகிவிடும். இப்போது ஏழரை சனியும் விலகியதால் இந்த மாதம் பராக்கிரம ஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மிகவும் குறிப்பிடத்தக்கக்கூடிய வளர்ச்சி, மாற்றங்கள், வாய்ப்புகள் அனைத்தும் வந்து உங்களை மிக சிறப்பாக உற்சாகமாக வழிநடத்தும். எனவே வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நழுவ விடாமல் தினசரி கடின தீவிரமான முயற்சியும் ஈடுபாட்டுடன் இருந்து உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சியை முன்னேற்றி கொள்ளுங்கள். செவ்வாய் உச்சத்தில் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய பேச்சும் கருத்தும் எல்லா இடங்களிலும் வெற்றி நிலையை தரும். புதிய வங்கி மூலமான கடன் உதவிகள் ஏற்படும். தொழில் விரிவாக்கம் உண்டாகும். அந்நிய தேச வழிகாட்டுதலும் நட்பும் பிரயாணங்களும் ஏற்பட்டு மிக சிறந்த வெற்றியை அடைவீர்கள். பரோபகார சிந்தனையினால் நீங்கள் எப்போதும் கொடுத்த பணம் திரும்ப வாங்க முடியாத நிலையில் இருப்பீர்கள். எப்போதும் நீங்கள் பணம் கொடுப்பது என்பது தேவையான அவசியமான கருத்தாக இருக்க வேண்டும். தர்மமாக நீங்கள் கொடுக்கலாமே தவிர பணம் திரும்ப வரும் கடனாக கொடுத்தால் அது மிகுந்த மன உளைச்சலை மட்டுமே உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்களுக்கு உறுதியான ஒரு அட்வைஸ் என்னவென்றால், எப்போதும் உதவியாக தர்மமாக பணம் கொடுக்கலாம். யாருக்கும் கடனாக கொடுத்தால் அது திரும்ப வராமல் மிகவும் கஷ்டப்படுவீர்கள். உறவுக்காரர்கள், நண்பர்கள் அனைவரிடமும் பண வரவு செலவினாலேயே மிகுந்த பிரிவையும் வருத்தத்தையும் சந்திப்பீர்கள். எனவே திட்டமிட்டு பொருளாதாரத்தில் செலவிட வேண்டியது மிகவும் அவசியமான ஆலோசனையாகும் உங்களுக்கு. இந்த மாதம் அனைத்து வகையிலும் வெற்றி, பராக்கிரமம், புகழ், வாக்குவன்மை என சிறந்த வாய்ப்புகளை தர இருப்பதால் இந்த மாதத்தை பரிபூர்ணமாக உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
கடின உழைப்பும் நிர்வாகத்திற்கு மிகுந்த விசுவாசத்தையும் கொண்ட அற்புதமான தன்னம்பிக்கையான மகர ராசி அன்பர்களே, உங்களை ஊழியர்களாக பெற்ற நிர்வாகம் அனைத்தும் மிகவும் கொடுத்து வைத்ததாகும். பசி உறக்கமின்றி தொடர்ந்து பணியாற்றவும் உறுதியான மனநிலை கொண்ட நீங்கள் மிகவும் சிறப்பாக மிகுந்த வளர்ச்சியை பெறுகின்ற மாதமாகும் இது. உங்களுடைய நிர்வாக சம்பந்தமான அனைத்து கருத்துக்களையும் வேலைகளையும் தீவிரமாக செயல்படுத்தி நிர்வாகத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். உங்களுக்கு கடந்த காலங்கள் வரை இருந்த அங்கீகாரம் இல்லாத நிலை, பண வருமான வாய்ப்பு இல்லாத நிலை அனைத்தும் இந்த காலத்தில் இந்த மாதத்தில் மிகுந்த அனுகூலமான நிலையை சந்திப்பீர்கள். உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கின்ற மாதமாகும் இது. உறவினர்கள், நண்பர்கள், திருமண வாய்ப்பு, கோலாகலமான விழாக்கள் என இந்த மாதம் மிக மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் அதிகமாகி காய்ச்சல், வயிற்றோட்டம், தலைவலி போன்ற விஷயங்கள் வர இருப்பதால் ஆரோக்கியத்தில் இந்த மாதமானது செவ்வாய் அதி உச்சத்தில் இருப்பதால் உடல் உஷ்ணம் அதிகமாகி காய்ச்சல், தலைவலி, வயிற்றோட்டம் என்ற அதிகபட்ச சிரமங்களை சந்திப்பீர்கள். எனவே உடல் ஆரோக்கியம் கருதி உடல் குளிர்ச்சியான உணவுகளை எடுத்து மிகவும் தீவிரமான உடல் உழைப்பை குறைத்து ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். இந்த மாதம் மிகவும் சிறந்த நினைவில் மிக சிறந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருப்பதால் உங்களுடைய மகிழ்ச்சியான கோலாகலமான மாதமாக இது இருக்கும். சுத்தம், சுகாதாரம் இந்த இரண்டையும் தன்னுடைய தீவிரமான கொள்கையாக கொண்டவர்களும் எல்லா விஷயங்களிலும் உண்மை மட்டுமே வெளிப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் உடையவருமான கும்பராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் ஜென்ம ராசியில் சூரியன் இருப்பதாலும் சனி அதனோடு சேர்ந்திருப்பதாலும் உங்களுடைய தந்தையார் வழி ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. உறவுக்காரர்களுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இந்த மாதத்தில் அதிகபட்ச கோபமும் எரிச்சலும் விரக்தியும் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் மிகவும் நிதானமான அணுகுமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். உங்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது இந்த மாதம் 15ஆம் தேதி முதல் அனைத்து வகையிலும் இந்த அழுத்தமான நிலையிலிருந்து விடுதலை ஏற்படும். உங்களுக்கு இந்த சுகாதாரமான செயல்கள், கருத்துக்கள், மற்றவர்கள் செய்யவில்லை என்கின்ற கோபம், அதன் வெளிப்பாடு, இந்த விஷயங்கள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களில் கூட உங்களுக்கு கோபத்தை வெளிப்படுத்துவதாக கருதி உங்கள் மேல் உறவினர்கள் வெறுப்பு கொள்வார்கள். எனவே உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தாமல் மென்மையாக இருக்க வேண்டிய மாதமாகும் இது. ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் தாமதமான அனைத்தும் இந்த மாதம் முதல் வெற்றிகரமாக தேடி வந்து உங்களை சேரும். பண சேர்க்கை அதிகமாக உருவாகும். தொழில் வாய்ப்புகள், தொழிலில் இருந்த இடையூறுகள் நீங்கி வளர்ச்சியை ஏற்படுத்தும். ஜென்ம சனி என்பதால் புண்ணிய சேத்திரங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். புண்ணிய சேத்திரங்களுக்கு செல்வதால் ஏற்படும் வாய்ப்புகள் அனைத்தும் போன ஜென்ம தொடர்புகளை இந்த மாதத்தில் மிகவும் சிறப்பாக வழிபாடுகள் மூலமாக உங்களை பூர்த்தி செய்யும். எனவே இந்த மாதத்திற்கு பின் வருகின்ற காலத்தில் விசேஷமான புதிய புத்திரயோக பாக்கியம், திருமண பாக்கியம் அனைத்தும், காரிய தடைகள் ஏற்பட்ட அனைத்தும் நீங்கி நல்ல உற்சாகமான மனநிலையை அடைவீர்கள்.
இது உங்களுக்கு மிகவும் அனுகூலமான மாதமாக இருந்தாலும் கோபம் வராமல் தவிர்த்து கொள்ளவும். அறிவாலும் அனுபவத்தாலும் மிகுந்த புத்தி பலம் பெற்று எவ்வளவு சோதனையான நேரங்களையும் கடந்து வெற்றிகரமான நிலையை நோக்கி செல்லும் இனிய மீனராசி அன்பர்களே, இந்த மாதமானது உங்களுக்கு அதிகபட்ச அலைச்சலையும் செலவினையும் மிகுந்த விரயத்தையும் ஏற்படுத்துகின்ற மாதம் இது. எனவே திட்டமிட்டு செயல்படுங்கள். அதிகபட்ச பிரயாசையை எடுத்து கடின உழைப்பை வெளிப்படுத்தினால் தாமதங்கள் நீங்கி வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு ஜென்ம கிரகங்களாக இருக்கின்ற நிலையானது மனதில் எவ்வளவு தீவிரமான முயற்சிகள் செய்யும் போதும் எதிர்மறையான எண்ணங்கள் அடிக்கடி உருவாகி தன்னம்பிக்கையை குறைக்கும். அப்படி எந்த விதமான எதிர்மறை விஷயங்களும் நடக்காது. வீண் கற்பனைகள் உங்களுடைய மன உறுதியை குறைக்கின்ற மாதமாகும் இது. எனவே பக்குவமான நிலை பெறுவதற்கு முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு விசேஷமாக உதவும். எனவே முருகன் வழிபாடை பின்பற்றி வந்தால் மனசஞ்சலம் நீங்கி நீங்கள் செய்கின்ற அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியும் புகழையும் அடைவீர்கள். உங்களுக்கு வராத பணம் அனைத்தும் இந்த மாதத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வரா பணம் அனைத்தும் வந்து சேர்ந்து உங்களை மகிழ்விக்கும். புதிய கடன் உதவி கிடைக்கும். சகோதரர்களால் மிகுந்த புகழும் பெருமையும் பெறுவீர்கள். சகோதர விரோதம் நீங்கும். எனவே இந்த மாதத்தை மிக அனுகூலமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நிதானமான அணுகுமுறையும் திட்டமிட்ட செயல்பாடும் இந்த மாதத்தில் பல வெற்றிகளை உங்களுக்கு தரும்.